எப்போவுமே நம்மளோட வயலில் வந்து ஆடு மாடுகளோ இல்லை பன்னியோ எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து வேலி போடுறோம். ஆனால் இந்த பெரும்பாலான வேலிகளோட விலைங்கிறது வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். ஃபென்சிங் வேலி, அப்புறம் வந்து இந்த கரண்ட்டை வச்சு இந்த மாதிரி வச்சு ம மற்ற உயிருங்களையும் வந்து நம்மளை வந்து பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உயிர் வேலி போட்டிருக்கோம். இங்கே பார்த்தோன்னா எல்லா இடத்துலையுமே வந்து கம்பு வச்சு நட்டி இந்த மாதிரி வந்து உயிர் வேலி போட்டிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை விட வந்து பணச்செலவும் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாள்பட இது உங்களுக்கு வந்து அழிய போகிற ஒரு விஷயமும் கிடையாது. உங்களுக்கு வந்து உங்களோட இடத்த சுற்றி நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் இந்த உயிர் வேலி உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். செலவு ஆகக்கூடிய செலவில் வந்து கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானமும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் நீங்கள் அவ்வளோ காசு கொடுத்து இது பண்ணி போடுறதுக்கு இதில் கொஞ்ச நாளில் உங்களுக்கு கரெக்டாக அந்த மழை பெய்கிற டைமில் இந்த மாதிரி குச்சியை வெட்டி அடுக்காக நட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட இதில் வந்து அதுக்கப்புறம் அதுவே இந்த மாதிரி துளிர் விட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கும் வந்து இப்போ பண செலவு இல்லாமல் உங்களால் வந்து உங்களுக்கான வேலியை வந்து அமைச்சிக்க முடியும்.